நம்ம பகடை சம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் ரெண்டு பகடை உருட்டும் போது ஏதாவது ஒன்று மட்டும் இருக்கும், முகமதிப்புகளின் கூடுதல் நாலாக கிடைப்பதற்கான நிகழ்தகவு அந்த மாதிரி பார்த்துருப்போம். இந்த வீடியோவில் அல்லதுன்னு வந்தால் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இரண்டு பகடைகள் உருட்டப்படுகின்றன, இரண்டு முகமதிப்புகளும் சமமாக இருக்க அல்லது முகமதிப்புகளின் கூடுதல் நான்காக இருப்பதற்கான நிகழ்தகவு, இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டாங்கன்னா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபார்முலா வந்து பி ஆஃப் ஏ சேர்ப்பு B equal to P of A plus P of B minus P of A வெட்டு பி. ஃபார்முலாலாம் நல்லா படிச்சுக்கோங்க. ஃபார்முலா தெரிகிறது ரொம்ப முக்கியம். சப்போஸ் கொஸ்டினில் ஸ்டேட்மெண்ட்டாக கேட்டாங்கன்னா ஃபார்முலா தெரிஞ்சிருக்கும். இப்போ பாருங்க, ரெண்டு பகடை உருட்டுதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ கீழே வந்து நமக்கு முப்பத்தி ஆறு வரும்னு தெரியும். அடுத்து பாருங்க, முகம் இரண்டு முகமதிப்புகளும் சமமாக இருக்குன்னா ஒன்று கமா ஒன்று, ரெண்டு கமா ரெண்டு, மூணு கமா மூணு, நாலு கமா நாலு, அஞ்சு கமா அஞ்சு, ஆறு கமா ஆறு. இதுதான் ரெண்டு முகமதிப்பும் சமமாக இருக்கிற மாதிரி வரும். முகமதிப்புகளின் கூடுதல் நான்காக இருக்க அப்படின்னாங்கன்னா ஃபஸ்ட்டு இது ஒன்று கமா ஒன்று, ஒன்று கமா ரெண்டு, ஒன்று கமா மூணு, ஒன்று கமா நாலு, ஒன்று கமா அஞ்சு, ஒன்று கமா ஆறு, இது ஃபஸ்ட்டு இதில் வரும். அப்பங்கும்போது கூடுதல் நாலுங்கும்போது நமக்கு ஒன்று கமா மூணு வருமா? ஏன்னா ஒன்றையும் மூணையும் கூட்டினா நாலு. அடுத்து ரெண்டாவது லைன் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு கமா ஒன்றுன்னு போகும்போது நமக்கு என்ன வரும்? ரெண்டு ப்ளஸ் ரெண்டு தான் நாலுன்னு வரும். அடுத்து பாருங்க, மூணுன்னு போகும்போது மூணு கமா ஒன்று, ஏன்னா மூணு ப்ளஸ் ஒன்றுனா நாலு. அடுத்து லைன் போகும்போது ரெண்டு மூணு நாலுன்னு வரும்போது நாலு கமா ஒன்றுங்கும்போது இது கூட்டுனா அஞ்சுன்னு வந்துருமா? அப்பங்கும்போது கூடுதல் வந்து நாலு கிடைக்கிறதுக்கு வந்து இந்த மூணு வழி தான் இருக்குது. இதை வந்து பி ஆஃப் ஏன்னு வச்சுக்கிடுவோம், இது வந்து பி ஆஃப் பி. இப்போ ஃபார்முலா படி போட்டோம் அப்படின்னா நமக்கு கீழே என்ன வரும்? முப்பத்தி ஆறு. ஃபர்ஸ்ட் இதில் என்னது ஆறு இது வருமா? ஏன்னா இரண்டு முக மதிப்புகளும் சமமாக இருக்குங்கிறது வந்து ஆறு ப்ளஸ் பி ஆஃப் பி முப்பத்தி ஆறு கீழே வரும், மேலே வந்து எத்தனை மூணு. அடுத்து பாருங்க, மைனஸ் ஏ வெட்டு பி அப்படிங்கும்போது ரெண்டு இதுலேயும் எது சமமாக வருதோ அதை எழுதணும். எத்தனை வருதுன்னு பார்க்கணும். ஒன்று தானே வருது, ரெண்டு சைடும் ஒரே முக மதிப்பாக ஒன்று தான் வருது. அப்போ மைனஸ் ஒன்று பை முப்பத்தி ஆறு. இப்போது நம்ம இதை கூட்டணும்னா ஆறையும் மூணையும் கூட்டுனா ஒம்பது, ஒம்போதுல இருந்து ஒன்றை கழிச்சோம்னா எட்டு. கீழே வந்து சமமாக இருக்கும்போது மேலே கூட்டி கழிச்சுக்கலாம். இப்போ ரெண்டால் அடித்தோம்னா நாலு இரண்டா எட்டு, ஓ ரெண்டா ரெண்டு, மிச்சம் ஒன்று, என் ரெண்டா பதினாறு. அடுத்து ரெண்டால் அடித்தோம்னா இரண்டா நாலு, ஒம்பத்தி ரெண்டா பதினெட்டு. அப்போ நமக்கு கிடைக்கிற மதிப்பு வந்து ரெண்டு பை ஒம்பது. இப்படி ஃபார்முலா படி போட்டால் இப்படி, அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு கான்செப்ட் தெரிஞ்சிருச்சுன்னா இதை ஃபஸ்ட்டு எழுதிடுவோம், அடுத்து இதை ரெண்டாவது எழுதிடுவோமா? ரெண்டுலையும் எத்தனை இது ஒன்று போல் இருக்குன்னு பார்க்கணும். ரெண்டுலையுமே ஒன்று போல் இருக்கிறது ஒன்று தான். அப்போது நம்ம இப்போ கூட்டும்போது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, இது பாருங்க ஏழு. இங்கே ஏற்கனவே வந்ததுனால இதை விட்டுட்டு இதை மட்டும் எடுத்துக்கிடுவோம். அப்போது எட்டு பை முப்பத்தி ஆறு. இப்போ அடித்தோம்னா நாலு இரண்டா எட்டு, ஓ ரெண்டா ரெண்டு, மிச்சம் ஒன்று, ரெண்டு ரெண்டா பதினாறு, இரண்டா நாலு, ஒம்பது ரெண்டா பதினெட்டு. அல்லதுன்னு கேட்டாங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு உள்ளதை ஃபஸ்ட்டு எடுத்து எழுதிடுவோம். இரண்டு முகமதிப்புகளும் சமமாகுங்கும் போது இதை எழுதிடுவோம். ரெண்டாவது வந்து முகமதிப்புகளின் கூடுதல் நாலுங்கிறதுனால அதுக்கு என்னென்ன வருதோ அதை எழுதிடுவோம். ஃபார்முலா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஃபார்முலாவை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ வந்து எண்ணணும், ஏன்னா கீழே வந்து ரெண்டு பகடைங்கிறதுனால முப்பத்தி ஆறுன்னு போட்டுருவாங்க. அடுத்து மேலே வந்து நமக்கு என்ன வருதுன்னு பார்க்கறதுக்கு இதை எண்ணணும். இது ஆறு, ஏன்னா இதுதானே அதுக்கு கிடைக்கிற வாய்ப்பு, ஆறு. அடுத்து கீழே வந்து அதோட ஃபர்ஸ்ட் இதில் எழுதியிருக்கிறது சமமாக வரும்போது அடுத்து எண்றது வந்து நம்ம விட்டுட்டு டைரெக்டாக எண்ணி போட்டுடலாம். ஃபார்முலா தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த சம் பாருங்க, டென்த்து ஸ்டாண்டர்ட்ல பயிற்சி எட்டு புள்ளி நாலுல ஆறாவது கணக்கு. இரண்டு பகடைகள் உருட்டப்படுகின்றன. முதல் பகடையில் முகமதிப்பு இரட்டைப்படை எண் அல்லது முகமதிப்புகளின் கூடுதல் எட்டாக கிடைப்பதற்கான நிகழ்தகவுன்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டு பகடைனாலே நமக்கு கீழே முப்பத்தி ஆறு வரும்னு தெரியும். இரட்டைப்படை எண் கொடுத்துருக்காங்க. முத முகமதிப்பு இரட்டைப்படை எண், அதாவது முதல் பகடையில் முகமதிப்பு இரட்டைப்படை எண் கொடுத்துருக்காங்க. முதல் பகடையில ஃபுல்லா இரட்டை எண்ணா இருக்கணும். அப்போங்கும்போது ரெண்டு கமா ஒன்று, ரெண்டு கமா ரெண்டு, ரெண்டு கமா மூணு, ரெண்டு கமா நாலு, ரெண்டு கமா அஞ்சு, ரெண்டு கமா ஆறு. அடுத்த இரட்டை எண் என்ன வரும்? நாலு. நாலு கமா ஒன்று, நாலு கமா ரெண்டு, நாலு கமா மூணு, நாலு கமா நாலு, நாலு கமா அஞ்சு, நாலு கமா ஆறு. அடுத்து ஆறு கமா ஒன்று, ஆறு கமா ரெண்டு, ஆறு கமா மூணு, ஆறு கமா நாலு, ஆறு கமா அஞ்சு, ஆறு கமா ஆறு. மொத்தம் எத்தனை வரும்? பதினெட்டு வரும். இது வந்து நம்ம அடிக்கடி செஞ்சோம்னா முதல் பகடையில் முகமதிப்பு இரட்டைப்படை எண்ணுங்கும் போதே நமக்கு தெரிஞ்சிடும் மொத்தம் பதினெட்டு வரும்னு. ஏன்னா இப்போ ஒரு ஒன்று, ஒரு பகடையில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இருக்குன்னு தெரியும். ரெட்டைப்படை எண்ணா ரெண்டு நாலு ஆறு. இப்போ அடுத்து ரெண்டாவது பகடைங்கும் போது ரெண்டு கமா ஒன்று, ரெண்டை வச்சு ஆறு இது எழுதுவோம். அடுத்து நாலை வச்சு ஆறு இது எழுதுவோம், ஆறை வச்சு ஆறு இது எழுதுவோம். அப்போ மொத்தம் பதினெட்டு. இது வந்து ஃபர்ஸ்ட் இது முதல் முதல் பகடையில் முகமதிப்பு இரட்டைப்படை எண் கிடைப்பதற்கான நிகழ்தகவு வந்து பதினெட்டு இருக்கு. அடுத்து பாருங்க, முகமதிப்புகளின் கூடுதல் எட்டாக கிடைப்பதற்கான நிகழ்தகவு. இப்போ ஒன்றுன்னு எடுத்தோம்னா நமக்கு கடைசி ஒன்று கமா ஆறு வரைக்கும் வருமா? இதுல பெரிய இதே ஒன்று கமா ஆறு, இதை கூட்டுனா நமக்கு எட்டு கிடைக்காது. அடுத்து ரெண்டாவது பகடை ரெண்டாவது இது எடுத்தோம்னா ரெண்டு கமா ஒன்னுல இருந்து ரெண்டு கமா ஆறு போகும். இதுல ஒன்று கிடைக்க வாய்ப்பு இருக்கா? ரெண்டு கமா ஆறு வரும். அடுத்து மூணுன்னு எடுத்தோம்னா மூணு கமா ஒன்றுன்னு போய் மூணு கமா ஆறு வரைக்கும் வருமா? இப்போ மூணு கமா அஞ்சை கூட்டுனா எட்டு வருமா? மூணு கமா அஞ்சு. அடுத்து நாலை எடுத்தோம்னா நாலு கமா நாலை கூட்டுனா எட்டு. ஏன்னா நாலு ப்ளஸ் நாலு எட்டு. அடுத்து அஞ்சாவது இதை எடுத்தோம்னா அஞ்சு கமா மூணுன்னு வரும். ஆறாவது இதை எடுத்தால் ஆறு கமா ரெண்டு. மொத்தம் எத்தனை வருதுன்னு பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அதாவது கூடுதல் எட்டாக கிடைப்பதற்கான நிகழ்தகவு வந்து அஞ்சு இது வருதா? இப்போ ஃபார்முலா படி போட்டோம்னா பி ஆஃப் ஏ வந்து என்னது? பதினெட்டு பை முப்பத்தி ஆறு plus P of A B வந்து நமக்கு அஞ்சு இருக்கா? அஞ்சு பை முப்பத்தி ஆறு மைனஸ் பி ஆஃப் ஏ வெட்டு பி. ரெண்டு இதுலேயும் சேர்த்து என்ன என்ன வருது? இங்கே வந்து இரட்டைப்படை எண் சொல்லிட்டாங்க. அப்போ மூணு இது சமமாக வருமா ரெண்டு இதுலேயும்? மைனஸ் மூணு பை முப்பத்தி ஆறு. இப்போ இதிலிருந்து இதை கழிச்சா ரெண்டு, பதினெட்டு ரெண்டே கூட்டினா இருபது, இருபது பை முப்பத்தி ஆறு. ரெண்டால் அடிச்சோம்னா ஒரு ரெண்டா ரெண்டு ஜீரோ, ஒரு ரெண்டா ரெண்டு மிச்சம் ஒன்று, என் ரெண்டா பதினாறு, அடுத்து ஐ ரெண்டா பத்து, ஒம்பத்தி ரெண்டா பதினெட்டு, அஞ்சு பை ஒம்போதுன்னு கிடைக்கும். அதாவது இதோட மதிப்பு வந்து அஞ்சு பை ஒம்பது. இப்போ நம்ம ஃபார்முலா படி போட வேண்டாம் அப்படின்னா இதில் எத்தனை இருக்குன்னு தெரியும், பதினெட்டு. அடுத்து இதில் சேர்ந்து வர்றது ஏற்கனவே இரட்டைப்படை எண் தானே எழுதியிருக்கோம். அப்போது இது வராது, ஏன்னா இதுவும் இதில் சேர்ந்து இருக்கும். அப்போ இதை கட் பண்ணிடுவோம், இதையும் கட் பண்ணிடுவோம், இதையும் கட் பண்ணிடுவோம். அப்போ எத்தனை இருக்குது? ரெண்டு இது எக்ஸ்ட்ரா இருக்கா? இப்போ ஏற்கனவே ஒரு பதினெட்டு, இங்கே இது ரெண்டு, இப்போ இருபது பை முப்பத்தி ஆறு. நமக்கு அடித்தோம்னா அஞ்சு பை ஒம்போதுன்னு கிடைக்கும். அடுத்து பாருங்க, இரண்டு பகடைகள் உருட்டப்படுகின்றன. முக மதிப்புகளின் பெருக்கல் ஆறாகவோ அல்லது முக மதிப்புகளின் வித்தியாசம் ஐந்தாகவோ இருப்பதற்கான நிகழ்தகவு. ஃபர்ஸ்ட் இது வந்து பெருக்கல் வந்து என்ன சொல்லிட்டாங்க? பி ஆஃப் ஏ ஆறுன்னு சொல்லிட்டாங்க. ஆறா இருக்கணும்னா ஒன்று கமா ஆறு, இதை பெருக்குனா ஆறு, அடுத்து ரெண்டு கமா மூணு, அடுத்து மூணு கமா ரெண்டு, அடுத்து ஆறு கமா ஒன்று. மித்தது எதுவுமே எழுத முடியாதுல்ல. பெருக்கல் வந்து ஆறு கிடைக்கணும்னா நாலு வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாருங்க, வித்தியாசம் அஞ்சாகவோ, வித்தியாசங்கும் போது நமக்கு ஒன்று கமா ஆறு, அடுத்து ஆறு கமா ஒன்று. ஏன்னா கழிச்சா தானே ஆறு மைனஸ் ஒன்று அஞ்சு, ஆறு மைனஸ் ஒன்று அஞ்சு, இதுதான் வாய்ப்பு. மித்த எதுவுமே வாய்ப்பு வராது. இப்போ நம்ம டைரெக்டாக எழுதோம்னா இங்கேயும் ஒன்று கமா ஆறு இருக்குது, இங்கேயும் ஆறு கமா ஒன்று இருக்குது. இப்போது நாலு தானே எழுதுவோம். நாலு பை ரெண்டு பகடைங்கிறனால முப்பத்தி ஆறு. இப்போ அடித்தோம்னா இரண்டா நாலு, ஒரு ரெண்டா ரெண்டு, மிச்சம் ஒன்று, ரெண்டு ரெண்டா பதினாறு, ஒரு ரெண்டா ரெண்டு ஒம்பது, ஒம்பத்தி ரெண்டா பதினெட்டு. அப்போ நமக்கு வர்ற மதிப்பு வந்து ஒன்று பை ஒம்பது. இப்போ நம்ம ஃபார்முலா படி போட்டோம்னா பி ஆஃப் ஏ என்னது? நாலு பை முப்பத்தி ஆறு ப்ளஸ் பி ஆஃப் பி வந்து என்னது ரெண்டு, ரெண்டு பை முப்பத்தி ஆறு. இந்த முப்பத்தி ஆறு ஏன் போடுறோம் அப்படின்னா நமக்கு ரெண்டு பகடை உருட்டுறதுனால ஆறு இன்ட்டு ஆறு முப்பத்தி ஆறு. அடுத்து மைனஸ் பி ஆஃப் ஏ வெட்டு பி, ரெண்டு இதுலேயும் சமமாக எத்தனை இருக்குன்னு பார்க்கணும். ஒன்று கமா ஆறு ரெண்டு இதுலேயும் இருக்கா, இது ஒன்று. அடுத்து ஆறு கமா ஒன்று, இப்போ எத்தனை இருக்குது? ரெண்டு இருக்குது. ரெண்டு பை முப்பத்தி ஆறு. இப்போ இது இதுவும் கேன்சல் ஆகி நமக்கு நாலு பை முப்பத்தி ஆறுன்னு கிடைக்கும். அடிச்சோன்னா ஒரு நாள் நான்கு, ஒம்பத்தி நான்கு முப்பத்தி ஆறு, ஒன்று பை ஒம்போதுன்னு கிடைக்கும். சம்மில் என்ன கொடுத்து என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்துட்டு செய்யுங்க. அடுத்து பாருங்க, இரண்டு பகடைகள் உருட்டப்படுகின்றன. முக எண்களின் கூடுதல் ஏழு அல்லது பதினொன்னாக இருக்க நிகழ்தகவு என்னன்னு கேட்டிருக்காங்க. ரெண்டு பகடைனாலே நமக்கு தெரியும் கீழே வந்து முப்பத்தி ஆறு வரும். முக எண்களின் கூடுதல் ஏழு, ஏழுங்கும்போது ஃபர்ஸ்ட் இதை எடுத்தோம்னா ஒன்று கமா ஆறு, இதை கூட்டணும்னா ஏழு வருமா? ரெண்டாவது வந்து ரெண்டு கமா அஞ்சு, அடுத்து மூணாவது இது வந்து மூணு கமா நாலு, இதை கூட்டினா ஏழு வருமா? அடுத்து நாலாவது வரும்போது இது அப்படியே மாறி வரும், நாலு கமா மூணு, அஞ்சு கமா ரெண்டு, அடுத்து ஆறு கமா ஒன்று. இதை கூட்டுனா நமக்கு ஏழுன்னு கிடைக்கும். இது வந்து பி ஆஃப் ஏ. அடுத்து பதினொன்று இருக்க நிகழ்தகவு. இப்போ ஃபஸ்ட்டு பகடையில் கடைசி இது வந்து ஒன்று கமா ஆறு, இதை கூட்டினா ஏழு, நமக்கு பதினொன்று கிடைக்கணும். ரெண்டாவது எடுத்தோம்னா கடைசி வந்து ஆறு தானே, அப்போ இதை கூட்டினா நமக்கு எட்டு தான் வரும். மூணுன்னு எடுத்தோம்னா அதில் கடைசி ஆறு ஒம்பது, அடுத்து நாலுன்னு எடுத்தோம்னா கடைசி இது வந்து ஆறு, இதை கூட்டினா பத்து தான். இப்போ பதினொன்றுன்னு இருக்கும்போது நமக்கு அஞ்சாவது தான் எடுப்போம், அஞ்சு கமா ஆறு. அடுத்து ஆறாவது எடுத்தோம்னா ஆறு கமா அஞ்சு, இது ரெண்டு இதை கூட்டுனாதான் நமக்கு பதினொன்றுன்னு கிடைக்கும். இப்போ பாருங்க, இதில் வந்து ஒன்று போல் இருக்கிறது எது? ஒன்றுமே இல்லை. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம என்ன செய்வோம்? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, எட்டு பை முப்பத்தி ஆறு. அதாவது பொதுவாக இருந்தது அப்படின்னா அதில் வந்து கழிச்சிருவோம். இதில் வந்து பொதுவாக எதுவுமே இல்லை, அதனால் மொத்தமாக கூட்டி போட்டுட்டோம். இப்போ ஃபார்முலா படி போட்டானாலுமே P of A plus P of B minus P of A வெட்டு பி. இதில் வந்து ஏ வெட்டு பின்னா ரெண்டு இதுலேயும் எது சமமாக இருக்கோ அதை கனெக்ட் பண்ணி எழுதணும். பி ஆஃப் ஏ எத்தனை? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, அதாவது ஆறு பை முப்பத்தி ஆறு ப்ளஸ் பி ஆஃப் பி வந்து ரெண்டு பை முப்பத்தி ஆறு மைனஸ் பி ஆஃப் ஏ வெட்டு பி வந்து ஜீரோங்க வந்து ஒன்றுமே கிடையாதுல்ல, அப்போ இதை தானே கூட்டுவோம், எட்டு பை முப்பத்தி ஆறு. இப்போ அடித்தோம்னா இருநாங்க எட்டு, ஒம்பது நாங்க முப்பத்தி ஆறு, நமக்கு ரெண்டு பை ஒம்போதுன்னு கிடைக்கும். இதே மாதிரி அடுத்து பாருங்க, இரண்டு பகடைகள் உருட்டப்படுகின்றன. அவற்றின் கூடுதலில் பத்து அல்லது பதினொன்று கிடைக்க நிகழ்தகவு. ஃபர்ஸ்ட் இது பாருங்க, அவற்றின் கூடுதலில் பத்து. இப்போ ஒன்றாவது லைன் எடுத்தோம்னா கடைசி வந்து ஆறு, ஒன்று கமா ஆறு. இப்போ இதை கூட்டினாலே ஏழு, இது வர இதில் எதுவுமே வர வாய்ப்பு இல்லை. ரெண்டாவது எடுத்தால் ரெண்டு கமா ஆறுங்கும்போது இது எட்டு தான் வரும் கூட்டுனா. அடுத்து மூணாவது எடுத்தோம்னா மூணு கமா ஆறு, இதை கூட்டுனா ஒம்பது. அப்போ மூணு இதில் வராது. நாலாவது இதை எடுத்தோம்னா நாலு கமா ஆறு, இதை கூட்டுனா பத்து வரும். அடுத்து அஞ்சு கமா அஞ்சு, இதை கூட்டினா பத்து வரும். அடுத்து ஆறு கமா நாலு. இப்போ மொத்தம் மூணு இது வருமா, அதாவது பத்து கிடைக்க நிகழ்தகவு மூணு இது வரும். பதினொன்றுங்கும்போது நமக்கு அஞ்சாவது இதில் தான் போகும். அஞ்சு கமா ஆறு பதினொன்று, அடுத்து ஆறு கமா அஞ்சு பதினொன்று. இப்போ பாருங்க, இதுலேயும் ரெண்டு இதுலேயும் ஒன்று போல் இருக்குது, ஒன்றுமே இல்லை. அப்போ என்ன பண்ணலாம், கீழே முப்பத்தி ஆறை போட்டு இதை கூட்டி எழுதிடலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு பை முப்பத்தி ஆறு. இப்போது அல்லதுங்கும்போது ரெண்டுலேயுமே சமமாக ஒன்றுமே இல்லாட்டி அப்படியே கூட்டி போட்டுடலாம். அப்படி இதுலேயும் இதுலேயும் இப்போ இங்கே எக்ஸாம்பிளுக்கு ஏற்கனவே பார்த்துட்டோம். இப்போ வந்து இங்கேயும் நாலு கமா ஆறு, இந்த இடத்துலையும் ரெண்டாவது இதுலேயும் நாலு கமா ஆறுன்னு இருக்குன்னா இதை விட்டுட்டு ஒன்று இதை கூட்டும்போது இதை விட்டுட்டு நம்ம டைரெக்டாக ஆன்சர் போட்டுடலாம். அப்படி இல்லாட்டி ஃபார்முலாவில் போட்டோம் அப்படின்னா ஃபார்முலாவில் போட்டு செஞ்சுக்கோங்க. ஃபார்முலா வச்சு செய்கிறதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஃபார்முலா தெரியாமல் ஃபுல்லாக ஷார்ட்கட்டாகவே போகாதீங்க. சம்மெல்லாம் பார்க்க தான் கொஞ்சம் கஷ்டமாக தெரிகிற மாதிரி இருக்கும். அடிக்கடி செஞ்சு பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஆன்சர் வந்து கண்டுபிடிச்சிடலாம்.